பூசணி வேக வைத்த பன்கள் உங்கள் குழந்தை சாப்பிட விரும்பவில்லை என்றால் இந்த பூசணிக்காய் மினி வேக வைத்த பன்களை நீங்கள் முயற்சி செய்யலாம். பூசணிக்காயில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. எளிய முறை செய்யலாம். என் குழந்தைக்கு அவற்றை ஒவ்வொன்றாக சாப்பிடுவது மிகவும் பிடிக்கும். நூற்று எண்பது கிராம் பூசணிக்காயை கூழ் போல மசிக்கவும். மூன்று கிராம் ஈஸ்ட் சேர்க்கவும். இருபது கிராம் சர்க்கரை, முன்னூறு கிராம் மைதா மாவு ஊற்றவும். மாவை கிளறவும், மென்மையான மாவாகப் பிசையவும். மாவை இரண்டு சம பாகங்களாகப் பிரிக்கவும். மாவை மெல்லிய சீரான கீற்றுகளாக உருட்டவும். மாவை சமபாகங்களாக வெட்டுங்கள். அனைத்தும் தயாரான பிறகு அவற்றை ஒரு ஸ்டீமரில் வைக்கவும். அது ஒரு பாத்திரத்தில் வெதுவெதுப்பான நீரில் போட்டு அதன் அளவு இரட்டிப்பாகும் வரை கொதிக்க விடவும். தண்ணீர் கொதித்த பிறகு பத்து நிமிடங்கள் ஆவியில் வேக வைக்கவும். அடுப்பை அணைத்த பிறகு இரண்டு நிமிடங்கள் அப்படியே வைக்கவும். சுவையான பூசணி காய் பன்களை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you.